மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்னடா தம்பி பாட்டு பலமா இருக்கு அக்கா பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு இடிச்சு வாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

அப்பா ஊரு பேர சொன்னே நான் உசாராயிருக்க கூடாதா சாவடிச்சாம் பட்டேன்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராயிருக்கணும் ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன் இவளுக்கு எப்ப கண்ணி கறியிருது அது வரைக்கும் நான் உட்கார்ந்து ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கலைய வச்சிருவாங்க நான் ஓடி போயிடுறேன் எங்க ஓடுறீங்க உங்க அக்காவுக்கு ரொம்ப இருக்குது அதான் பாக்க வந்த அதை வைத்த கொடுத்தா போக உட்கார் உட்கார்

இப்ப நாலஞ்சு மிளகா போட்டு இருக்கேன் வலிப்பு நிக்கலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா உம் இனிமேப்பா புழைக்கிறது அவன் தான் இருக்குது எவன் கையில ஆண்டவன் கையில ஐயோ அக்கா ஐயோ பாத்துரும் நீ வந்தது என் அக்காவுக்கு கொள்ள வந்துட்டியே டே செஞ்சேன் குழம்பு எம்எல் போட கொடுக்க செவ்வந்தி செவ்வந்தியா ஏய் மூஞ்சி இங்க இருக்குடா அந்த மூஞ்சி பிள்ளை மூஞ்சியா இருக்கும் செவ்வந்தி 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 செவ்வந்திமா ஆஹ அடே ஹ தம்பி என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரலை வச்சதும் உடனே நின்று உன் விரல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவன் வாயில விரலை வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சுக்குவா இவ பொழைச்சுக்குவா என் விரல செத்து போயிடும் பைத்திர

ஆயிரம் மூணு ரூபா ரேட்டுக்கு திறக்கும் மெகா வெளா மீன் இருக்கா இருக்குது இருக்கா வைக்க ஏ சும்மா ரேட்டுங்க ஒரு மீன் மகா ரெண்டு மீன் மகா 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 இந்த வெறா கையினால் வெட்டி ஓன் செஞ்சு ஓன் இந்த மசாலாவை தடவி குழம்பு வச்சு கொடுத்துன்னா உன் கையால் எடுத்து என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கேன் அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்கு என்ன நமக்குள்ள என்னவா இவ என்ன தூய் தோணா நீ நல்லா உடச்சு கழுவி போடும் மர மீனோட மசாலாவும் தடவிக்க அப்படியே போய் மாதிரி அடுப்பு கூட தாயோடு மீன் நீ தின்னாலும் சரி உன்ன மீன் தின்னாலும் சரி போடா காலையில வந்து ஏன் என் வியாபாரத்தை கெடுக்கிற எப்படி இல்லன்னா லட்சம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேக்கில் அக்கௌண்ட் போட்டுருக்கோம் சுமம் அடையா எட்டன்னா மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமஹ அடா வேணாம்னு சொல்லாதமா போட்டு சரி மாட்டுமா என்னங்க கடை கொடுங்க அவன் போய் கடையை திறக்கட்டும் கடையா எந்த கடை அதான் சொன்னீங்க ஆமா இருக்கு உங்களுக்கு எனக்கு இல்ல பாத்துக்கடா இருக்குன்னு சொன்னீங்க

முதல்ல இவரை அடிவாரத்திலே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன் அங்க உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரெக்கால கற்று மாதிரி கட்டுறேன் போறைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஒன்று இடைக்கிறது ஐயோ இயம் பூசலை அவரை நன்றேங்க எதெதுக்கு ஈயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவணுங்க ஐயா பிரியா உங்களுக்கு அங்கு சொல்லுங்க வேண்டா அண்டாவுக்கு ஈயம் பூசுவேன் எவ்வளவு ஆகும் அண்டாவுல என்ன சைஸுங்க

இப்ப அண்டா வரப்போகுது இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஐயம் பூசினது இல்ல நான் அண்டாவுக்குள்ள ஐயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும் நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும் ஏன்னா ஐயம் பூசுன மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பயிர் இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னையா அது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர இத பூசு

படுக்க வச்சு மூச்சு காலங்காத்தால எங்களை பணி இல்ல ரொம்ப அம்சமா இருக்க இப்படியா போன வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க நாய்கிட்ட உடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே இயத்தில வந்து பூசுற போட புலி அப்படி வாங்கிட்டீங்க வீட்டுக்கு வந்துட்டு வாங்க இந்த நாளைக்கு எங்க இங்க வந்தது மாட்டிட்டீங்க நான் நல்லா மாட்டிட்டேன் எங்க வீடு உள்ள வாங்க இந்த ஆடத்துக்கு நான் வரல அதுவே

நீங்களா ஆமா நானேதான் மாமா நீங்களா ஆமாண்டி நான் தான் அக்கால தகுதி தண்டையா சொல்லணுமா உங்கள பப்பரி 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 அக்கக்கரி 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 கோரி அட பாவி இப்படி என் தங்கச்சி கிட்ட தப்பா நடந்துக்க பாத்தியே உன்னை உன்னை நம்பி எப்படி என்ன இந்த பொண்ண படுக்க வைக்க முடியும் அந்த பொண்ண படுக்க வைக்காத உட்கார வை நீ அந்த பூக்காரி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கெட்டு போயிட்டே என்ன மன்னிச்சிரு மகா நான் ட்ரீம் போயிட்டேன் நாளைக்கு எங்க அப்பனுக்கு கடுதாசு போட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டறேன் பா Huh? பூசுறது ஓட்ட உடச்சல் அடைக்கிறது உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஏன் பூசணுமா கொண்டாட நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார் மருதானி அதுதான் தொட்ட உடனே சேர்ந்துருச்சு காசு காசு எல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் அறிவு கட்டவள எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இயம்பு சப்போனியா காசை பிடிங்கிட்டானுங்கல்ல நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் கொடுக்கலப்பு

ஏன்னா நடிக்கிறீங்க வயசு போனா முத்தமா இருக்கிற முத்தம் முத்தம் கேட்டேன் சார் அந்த பையனை கொஞ்சம் பிடிங்க சார் அவங்க அக்கா நான் சார் Eh, il...

என்னது வீடு இந்த எந்த மாப்பிள்ள இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேசம் போட்ட மாதிரி சட்டை போட்டு என்ன உக்கார்டு கண்ணாடி கீழே போட்டானா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்த மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவுர படம் எடுத்த புரடீசர் பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் இயற்ற பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சித்தான் என்ன பத்திருக்க அதை மட்டும்தான் நீ செஞ்சிருக்கேன்

இப்ப சொல்றேன் நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேக்க நீ யாரையா அவளை கட்டி கொடுத்துறாளு என்ன கட்டிக்கு சொல்லி அழற உனக்கு நிறைய சொல்லணுமா கம்பியை பிடிச்சா எழுப்பு நிக்கும் சொல்லுவாங்க உனக்கு என்ன இழுக்குதே அந்த பூக்காரி எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் என்ன போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதையே தான் நான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி ஆமா அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல சி சொடலை இல்ல இவதான் பூக்காரியா மடக்கிறேன் பூ என்ன வில சாரி புளோர் என்ன வில ஐயா முன்னால பார்த்தது இல்லையே பின்னால பாத்துக்கியா இந்த சைடு பார்த்தது இல்லங்க ஆமா நீங்க யாரு எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ் னு சொல்ற தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா எது கேக்குறீங்க பூ வாங்குறதுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன் கல்யாணம் ஆகாத பொண்ணா இருந்தா ஒரு முழத்துக்கு அஞ்சு ரூபா குடுப்பேன் அந்த ஈயன் புஷ்ண வேஸ்ட் இவனுக்கு பல்லு பிரசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே ஏன் கமிக்கிற எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியான்னு போட்டோம் நானும் கண்ணி கழியாத பையன் தான் அப்போ எத்தனை மணிய போடாரு ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம்

அது ஒரு பொம்பளை மீன் ஆம்பளை மீன் புரிச மொண்டாட்டியா இருந்தது அது இங்க வருத்தமாவே இருந்தது அங்க போய் சந்தோஷமா நல்லா மகா என்ன உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் ஒப்பன ஊர்ல போய் மாடு மேக்கு சொல்லு ஐ டக்கா இந்த தாலி வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்த மாப்பிள்ள எங்க கழுத்துல என்ன காணும்

சாரியா நீ கேவலும் குமரனும் சரி எப்படியோ என் புருஷன் ஆயிட்டேன் ஒழுங்கா உன் பேரில் இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவை ஆ இப்படிலாம் கேட்பேன்னு தெரிஞ்சுருவான் என் வீட்டை சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சிட்டேன் எவனும் என்னை டச் பண்ண முடியாது நான் டச் பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு பேரில் எழுதுவேன் அதனால நான் கன்டேல் பண்ணிட்டேன் அண்ணே நான் உங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு இல்ல